தகரம் தங்கமானது. இது ஒரு குடும்ப கதை. வாங்க எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹரிஷ். நான் second year B S C computer science படிக்கிறேன். பத்து நாளைக்கு முன்னாடி தான் செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. இப்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பட்டுக்கோட்டை பொருள் காட்சிக்கு போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜியாவுல் ஹாசன், கதிர்வேல், சக்திகுமார் தான். பொருள் காட்சிக்கு போகலாம்ங்கிற பிளானை நான் தான் கொடுத்தேன். அதனால் இன்றைக்கி பொருள் காட்சி போகிறதுக்கான நானும் பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். மூணு நாற்பத்தஞ்சுக்கு பஸ் வருது. நானும் பஸ்ஸில் ஏறிட்டேன். கரெக்டாக அஞ்சு மணிக்கு பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இறங்குறேன். ஃபோனை எடுத்து சக்திக்கு ஃபோன் பண்ணேன். ஹரிஷ், நாங்கள் இன்னமும் அதிரம்பட்டினத்தில் தான் இருக்கோம். ஜியாவுக்கு கதிரை கூப்பிட வீட்டுக்கு போயிருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் ஏறிடும் அப்படின்னு சக்தி சொன்னான். என்னோட மூணு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதிரம்பட்டினம் தான் சொந்த ஊர். என்னோட ஊர் மந்திரப்பட்டினம். ஆனால் காலேஜ் அதிரம்பட்டினத்தில் தான் இருக்குது. எங்கள் காலேஜோட பேர் வந்து காதிர் முகைதீன் கல்லூரி. ஐயோ சாரி, இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. அதான் நான் மட்டும் தனியாக பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். அப்படியே பக்கத்தில் டீ கடைக்கு போய் ஒரு காப்பியை குடித்தேன். கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்தேன். பஸ்ஸு போகிறதையும் வர்றதையும் வேடிக்கை பார்த்தேன். மணி அஞ்சு இருபத்தஞ்சாச்சு. மறுபடியும் சக்திக்கு ஃபோன் போட்டேன். பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கோண்டா, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவோம்னு சக்தி சொன்னான். எனக்கு எரிச்சலாயிருச்சு. நானும் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி வந்தேன். ஒரு கடை மட்டும் பூட்டி கிடந்துச்சு. அந்த கடை வாசப்படியில் போய் உக்காந்துக்கிட்டேன். உக்காந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு அஞ்சு அடி தள்ளி ஒரு பிச்சைக்காரரும் உக்காந்துருந்தார். பார்க்குறதுக்கு அழுக்கா, முடியும் தாடியும் அதிகமாக, சட்டையும் அழுக்காக இருந்துச்சு. நான் அவரை கண்டுக்காம செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போது எனக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நிற்கிது. இதை பார்த்த அந்த பிச்சைக்காரர் காசு கேட்க போகிறாரு, காரில் உள்ளவங்க காசு போடலை. அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரர் கொஞ்சம் தள்ளி போயிட்டார். அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு பாட்டி கட்டப்பையை தூக்கிக்கிட்டு என்னோட பக்கத்தில் வந்து உக்காடுறாங்க. நானும் அவங்கள கண்டுக்காமையே செல்லை பார்த்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாட்டியும் கட்டப்பையை எடுத்துக்கிட்டு கிளம்பிருச்சு. வானம் வேற லேசாக மேகமூட்டமாக இருந்துச்சு. மழை மட்டும் பேஞ்சா தலையில் துண்டு தான் அப்படின்னு நானே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அப்போது தள்ளி போன அந்த பிச்சைக்காரர் மறுபடியும் என்னோட பக்கத்தில் வந்து கையில் கம்பை வச்சுக்கிட்டு என் முன்னாடி வந்து எதையோ காட்டுறது போல் கம்பை ஆட்டிக்கிட்டே இருந்தார். நானுமே கண்டுக்காம செல்லை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாவம், மனநிலை சரியில்லை போல அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டேன். எதுக்குடா இவர் கம்பை வச்சு ஆட்டிக்கிட்டே இருக்காருன்னு பார்த்தா என்னோட வலது பக்கத்தில் ஒரு ஃபோன் இருந்துச்சு. எனக்கு இதை பார்த்து தூக்கி வாரி போட்டுருச்சு. யாரோட ஃபோனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அந்த பாட்டி வேகமாக ஓடி வந்து என்னோட பக்கத்துக்கு வந்தாங்க. நானுமே அந்த ஃபோனை கையில் எடுத்து எந்திரிச்சு அந்த பாட்டி கையில் கொடுத்துட்டேன். அப்புறம்தான் ஞாபகம் வந்துச்சு, ஓஹோ, நம்ம பக்கத்தில் உட்காந்துருந்த அந்த பாட்டி தான் ஃபோனை தவற விட்டுருப்பாங்களோன்னு நினச்சேன். பக்கத்தில் இருந்த அந்த பிச்சைக்காரர் சிரிச்சுக்கிட்டே தலையை சொரிஞ்சுக்கிட்டு கம்பை கீழே தட்டிக்கிட்டு என் பக்கத்தில் வந்து உக்காந்தார். எனக்கு கொஞ்ச நேரம் முகம் செத்து போச்சு. ச்சே, இவரை போயா தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஃபோனை கையில் வாங்கும்போது அந்த பாட்டிக்கு கண்களில் அவ்வளோ சந்தோஷம் இருந்ததோ அதை விட ரெண்டு மடங்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் அந்த பிச்சைக்காரர் இல்லை இல்லை அந்த மாமனிதரின் கண்களில் பார்க்க முடிஞ்சுது. என்னுடைய மனசு தாங்காமல் அந்த மாமனிதருக்கு இணையாக உட்கார முடியாமல் எழுந்து அந்த இடத்த விட்டே போயிட்டேன். சிறிது நேரம் கழித்து எனது நண்பர்களும் வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து பொருட்காட்சி நடைபெறும் இடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். பொருட்காட்சியில் நண்பர்களுடன் சந்தோஷமாக விளையாடி கொண்டாடி தீர்த்துட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு வரேன். மறுநாள் காலையில் அம்மா கிட்ட இதை பற்றி சொன்னேன். அதுக்கு அம்மா, அரிசு, என்றைக்குமே ஒருத்தவங்களை ஆளை பார்த்து எடப்படக்கூடாதியா, கொஞ்ச நேரத்தில் தகரம்னு நினச்ச பொருள் தங்கமாக கூட மாறும், பாத்தியா, இதுதான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. இதை கேட்டு என் மரமண்டைக்குள்ளே யாரோ எட்டி உதைச்சது போல் நல்லா உரைச்சிது.